குடியரசு இதழ் ஆரம்பிச்சதுக்கு நோக்கம் என்ன தெரியல? தேசாபிமானம், சமயாபிமானம், பாஷாபிமானம். பியூர் சங்கி ஈவேராமசாமி.
பியூர் சங்கி.
பின்ன என்ன? தேசாபிமானம், பாஷாபிமானம், சமயாபிமானம், இந்த மூணு நோக்கத்துக்காக தான் குடியரசு ஆரம்பிக்கப்பட்டது. நான் சொல்ல, கம்யூனிஸ்டுங்க கண்டுபிடிச்சி புக்கு போட்டிருக்காங்க. இவங்க முதல் பதினேழு இதழ் தொலைஞ்சு போச்சுன்ட்டாங்க. அப்படி இருந்தவர் மூணு வருஷம் ஃபாரின் டூர் போறாரு. மேலை நாடுகள், கீழே நாடுகள், யார் ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு போனால் இப்போ வரைக்கும் யாருமே சொல்லலை.
அவர்கிட்ட காசு இல்லை பாவம்.
ஆ எப்படி கூட்டு போய் எப்படி போனார்? ரஷ்யா போனார், அங்கே போனார், உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கிறாரு இந்த கான்செப்ட், கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது. இது எல்லாமே பிளான்டு. எல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய அறிவுசார் சொத்துக்களை திருட வேண்டும். இவ்வளோதானே விஷயம். இப்போ இது எப்படி ஒத்துக்க முடியும்? இப்போ ஒன்றும் இல்லை, நான் இப்போ வரேன். தமிழ் தேசியவாதிகள் எங்கள் கூட சண்டை போட்டே இருப்பாங்க. இது ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். திராவிடத்தை அடிக்கும் போது தமிழ் தேசியமும் இந்திய தே இந்திய தத்துவமும் ஒன்றாயிடும். ஆனால் இந்திய தத்துவத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் ஒரு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். தமிழ் தேசியம் என்று பேசுபவர்களே ஆரிய திராவிட இனவாதத்தில் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. நான் தான் சொன்னேன், தம்பி நீ தமிழ் ப்ரைடு பேசுகிற அப்படின்னா ஆரிய திராவிட இனவாதத்தை நீ பேசுகிறேன்னா நீ தமிழ்னே கிடையாது. ஏன்னா உன்னோட இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி எல்லாம் தூக்கிட்டு போய் நீ அடுத்தவன்ட்ட கொடுத்துட்டு ஏன் நாங்களாம் த என்ன பேசுகிற நீ?